சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6வது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். இந்த சம்பவத்தில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கண்ணீர் நீங்கள் இழந்தவற்றை திருப்பி கொண்டு வந்து உங்களிடத்துல சேர்க்கும். சகலத்தையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். தாவீதுக்கு இந்த இடத்துல இந்த காரியம்தான் நடந்தது. தேவ சமூகத்தில் நீங்கள் வடிக்கிற கண்ணீர் நிச்சயமாக சகலத்தையும் நீங்கள் இழந்த சகலவற்றையும் திருப்பி கொண்டு வந்து உங்களிடத்துல சேர்க்கும். இதில் பார்த்தீங்கன்னா தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறார். அந்த நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் அந்த தாவீது பெலிஸ்திய தேசத்தில் இருந்து அவர் மறுபடியும் அவருடைய இடத்துக்கு சிக்லாகுக்கு திரும்பி வரும்போது அவருடைய ஒய்ஃபு பிள்ளைகள், மற்றவங்களுடைய ஒய்ஃப் பிள்ளைகள் எல்லாவற்றையும் அமலேக்கியர் சிறைப்பிடித்து கொண்டு போகிறார்கள். அங்கே யாருமே இல்லை. அப்போ என்ன செய்கிறார் தாவீது? பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதும் அவருடைய மனுஷரும் எப்படி அழுதாங்கன்னா, பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். அப்போ அவ்வளோ ஒரு வேதனை. அப்படிப்பட்ட வேதனையில் தாவீது தன்னை எப்படி தேற்றி கொண்டார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் அந்த மனுஷங்களோட சேர்ந்து அழுதார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மனிதர்களும் அவருக்கு விரோதமாக திரும்பி விட்டார்கள். மிகவும் ஒரு நெருக்கம், மீள முடியாத தப்பிக்க முடியாத ஒரு நெருக்கம் தாவீதுக்கு உண்டானது. அப்போ தாவீது என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவ சமூகத்துக்கு போய் தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டார். எப்படி திடப்படுத்தி கொண்டார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போதான் தாவீது உணர்கிறார், தான் எவ்வளோ பெரிய தவறு செய்து விட்டோம் என்பதை அந்த இடத்துல உணர்கிறார். நாம் எங்கே இருக்க வேண்டியவர் எங்கே இருக்கிறோம்? இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் பெலிஸ்திய தேசத்தில் பெலிஸ்திய ராஜாவுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இது எவ்வளவோ பெரிய ஒரு தவறு. தன்னை சவுலுக்கு பயந்தது நிமித்தமாக தன் உயிருக்கு பயந்து என்ன செய்து விட்டார்? இங்கே ஓடி வந்து விட்டார். அந்த தவறை தாவீது அந்த இடத்துல உணர்கிறார். உணர்ந்து தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளாக அவர் தன்னை திடப்படுத்திக் கொள்கிறார். எப்படி? தன் தவறை உணர்ந்து தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து தன் தவறுக்காக மன்னிப்பு கேட்கும்போது தேவன் அவரை திடப்படுத்த தொடங்கினார். அவருடைய இருதயத்தை திடப்படுத்த தொடங்கினார். இன்றைக்கும் கூட நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் ஒருவேளை நாம் செய்த சில கிரியைகளாக இருக்கும்போது நாம் நம்முடைய தவறை உணர்ந்து தேவ சமூகத்தில் நாம் கண்ணீர் வடித்து நாம் அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிப்போமானால் தேவன் மன்னிப்பையும் கொடுப்பார். அதே நேரத்தில் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துவார். இது தேவ சமூகத்தில் நம்முடைய தவறை உணர்ந்து நாம் கண்ணீர் வடித்து நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஒரு நடக்கிற ஒரு அற்புதமான ஒரு காரியம். நம்முடைய இருதயத்தை தேவன் திடப்படுத்தி என்ன செய்வார் தெரியுமா? நாம் இழந்த சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள தேவன் நமக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்வார். தாவீதுக்கு அன்றைக்கு அதைத்தான் செய்தார். என்ன சொன்னார் தெரியுமா? தாவீது கிட்ட 8வது வசனத்துல, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆமேன். பாருங்களேன், அதை பின்தொடர்ந்து போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி தேவன் தாவீதை ஆசீர்வதிக்கிறார். அதனால நமக்கு ஒரு தேவன் உண்டு. நம்முடைய தவறுகளை அவர் மன்னித்து அதுக்குரிய சொல்யூஷனை நம்மளுக்கு கொடுக்கிற தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். அதனால நம்முடைய தவறை உணர்ந்து நாம் தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்து நாம் ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஜெபம். தேவன் அதுல ரொம்ப பிரியப்படுகிறார். நீங்க உங்க தவறை உணர்ந்து தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்து பாருங்களேன், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அப்படியே அகன்று போய்விடும். உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நெருக்கம் அப்படியே மாறி விசாலம் உண்டாகும். தேவன் அது நடுவில் ஒரு வழியை திறந்து நீங்கள் அது நிமித்தம் இழந்து போனவற்றை மீண்டுமாக திருப்பிக் கொள்ள, சகலத்தையும் திருப்பிக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வழிவாசல்களை திறந்து உங்களை ஆசிர்வதிப்பார். அதனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்க இருந்தீங்கன்னா, கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த பாதையில நாம் என்ன தவறு செய்தோம் அப்படின்னு தாவீதை போல கொஞ்சம் யோசித்து தேவ சமூகத்துக்கு வந்து அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு அவங்க கண்ணீர் வடித்து நீங்க உண்மையா இந்த தவறிலிருந்து நீங்க மன்னிப்பு கேட்கும்போது நிச்சயம் தேவனிடத்துல உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் உண்டு, பதில்கள் உண்டு, திருப்பங்கள் உண்டு, ஆசீர்வாதங்கள் உண்டு, அதிலிருந்து ஆசீர்வாத பங்கும் உண்டு. ஆமேன். அதுல பாருங்க, சத்துருக்களின் கொள்ளையை தாவீது கொள்ளையிட்டு வந்து அந்த இதுல இருந்து ஆசீர்வாதமான பங்கை எடுத்து எல்லாருக்கும் அழகாய் அனுப்பி கொடுக்கிறார் தாவீது. இதே போல ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அதனால தேவ சமூகத்துக்கு நாம் வந்து வடிக்கிற கண்ணீர், நாம் தவறை உணர்ந்து நாம் வடிக்கிற கண்ணீர் மிகவும் பவர்ஃபுல். அதை நீங்க செய்யும் போது உங்களுக்கு சொல்யூஷன்ஸை கர்த்தர் கொடுத்து உங்களை உயர்த்துவார், வழிவாசல்களை திறப்பார். நீங்கள் சகலத்தையும் இழந்து போன சகலவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நாங்கள் தேவ சமூகத்தில் வந்து கண்ணீர் வடிக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் எங்கள் தவறுகளை உணர்ந்து நாங்கள் கண்ணீர் வடிக்கும் போது எங்களை சூழ்ந்திருக்கிற நெருக்கம் விசாலமாய் மாறுமே, பிரச்சனைகள் மாறி ஆண்டவரே சந்தோஷம் உண்டாகுமே, நாங்கள் இழந்த சகலவற்றையும் திருப்பிக் கொள்வோமே. அப்படியா நீர் எங்களுடைய தவறை எங்களுக்கு சுட்டி காண்பித்து உணர்த்தி அதிலிருந்து நாங்கள் மனம் திரும்பி சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதலின் கண்ணீர் ஆண்டவரே எங்களிலிருந்து வெளியே வர தேவன் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.